வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திருமல் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுச்சுன்னா super thanks join button support ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்துத்துவா அப்படின்னு சொன்னார் ஜெயலலிதா. உடனே ஐடிஎம்கேலேருந்து அந்த குரல் எந்திரி எதிர்ப்பு குரலை எழும்பிச்சு அண்ணாமலை தலைவராக. அது ஆக்சுவலாக அவங்க கர சேவைக்கு அனுப்புகிறேன்னு சொன்னாங்க, நிறையா பண்ணியிருக்காங்க. மதமாற்ற தடை சட்டம் கூடி கொண்டு வந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆனே அப்புறம் அவங்க ரிவர்ஸ் பண்ணாங்கன்றது வேறு கதை. ஸோ அதாவது மற்ற மதத்தையும் மதிக்கிறது, இந்துக்க மதத்தில் இருந்துட்டு மற்றதையும் மதிக்கிற அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அதைத்தான் இந்துத்துவான் இது பண்ணார், பிராண்ட் பண்ணார் அண்ணாமலை. இந்துவோட இதுக்கு சம்மந்தமானது பண்ணாங்க அப்படின்னு. மர திமுகவில் எதுவும் எதுவும் பண்ண மாட்டோம், வாழ்த்து கூடி சொல்ல மாட்டோம். இத்தனைக்கும் திராவிடத்தில் இருந்துட்டு அந்த இந்துத்துவா கடைபிடிச்சாங்க எம்ஜிஆர் வழியில் ஜெயலலிதா அவங்களும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பிராமண எதிர்ப்பு பண்ண திமுகவில் இவங்க பிராமினில் வந்தவங்க, அதுவும் பண்ண திராவிடத்தை காமிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்ததை இப்போ சொல்கிறார் அண்ணாமலை. இப்போ இது போக ஒரு ஒரு தேர்தல் முடிஞ்சோடனே நார்த்தில் போவார். இவன் கன்னியாகுமரியில் இப்போ வந்து மோடி தியானம் பண்ண உட்காந்துட்டார். இது இந்த கம்யூனிஸ்ட்டு திமுக காரனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அங்கே பண்ணும்போது அந்த கட்சிகள் எதுவும் ஒன்றும் பேசலை. இங்கே வந்து உடனே மம்தா என்னங்கிறபடி கேமரா கொண்டு போகாதீங்கிறபடி இவங்க என்னடான்னா கேஸ் போடுறான் அந்த காங்கிரஸ் தலைவர் இங்கே தமிழ்நாட்டில், இல்லாட்டியா தேர்தல் ஆணையத்துக்கு போகிறான். அந்த கன்னியாகுமரியில் இது ஒன்றும் தியானம் பண்ணுறதானே கலெக்டரே ஓகேன்ட்டார். சும்மாவாவது அம்பக் பண்ணுறது என்ன, ஏதோ ஒன்று எதிர்ப்பு காமிக்கணுன்ட்டு. நான் பதினாலு பத்தொம்போதுலேயும் அப்படி தான் இருந்தார், உத்தரகாண்டில் போயிருந்தார். இங்கே வந்து அவர் தியானம் பண்ணுறார் பிரதமர். இதில் இவங்களுக்கு என்ன போச்சுன்னு தெரியல. ஆ இவன்னு குதிச்சானுங்க, ஆ வாட்டுக்கு வேலை நடக்குது என்ன வந்து உட்காந்துட்டார். இதில் வந்து அவர் வந்து யார் யாருக்கு இது தியானம் மட்டும் இல்லை, யார் யாருக்கு பதவியெல்லாம் இது பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணுறாரு. குறிப்பாக அண்ணாமலை கூடி நல்ல மினிஸ்டர் போஸ்ட் வந்தாலும் வரலாம், உடனே தலைவர் தலைவராக இருப்பார். அப்படி அதுக்கு உதாரணம் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம். கிஷன் ரெட்டி மந்திரியாக வந்து தலைவராக வந்திருக்கா அப்படி தெலுங்கானாவில். ஸோ இருபத்தாறு முடியும் இருக்கு களமாறுவார், அதுக்கப்புறமும் இருக்க சான்ஸ் இருக்குது அண்ணாமலை. ஏன்னா இப்போ எல்முருகன் இந்த பீரியடு முடிஞ்ச அப்புறம் இனிமேல் தான் இருபத்தாறு முடியும் அண்ணாமலை பீரியடு. செகண்ட் ஸ்பெல் இருபத்தொம்போது முடியும் இருக்கலாம், அது ஒன்றும் இல்லை, அவங்களோட இதுதான். ஆமாம். ஸோ வேணா அந்த டைமில் எலெக்ஷன் டைமில் மந்திரி இல்லாமல் வந்து மறுபடியும் இங்கே களமாடுவார். இதுக்கடையில் இப்போது இன்றைக்கி புதுக்கோட்டையில் பைரவர் கோயிலுக்கு அமித்ஷாவோட அண்ணாமலை போயிருக்கார். ஸோ ரெண்டு விஷயம் நடந்தது. கன்னியாகுமரியில் அவர் தியானம் பண்ணுற பைரவர் கோயிலில் அமித்ஷா புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பக்கம் வந்திருக்கார். ஸோ இதெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி ஆகுதும் போது இந்துத்துவா அது கையில் எடுக்கிறார். இது போக ஆகஸ்ட்லேருந்து மறுபடியும் ஒரு நடைப்பயணம் வரப்போகுது. அது கோயில் சார்ந்தது, அமித்ஷாவோடையும் வரும் அப்படிங்கிறாங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்து வறண்டு போயிட்டான். ஏற்கனவே துக்ளக் ஷோ சொல்லியிருக்கார் இல்லையா, இவங்க வேணுன்னா காவடி கூடி தூக்குவானுங்க அந்த மாதிரி. ஏன் பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, ஓட்டுக்கு வேண்டி பொண்டாட்டியும் கூடி விட்டுருவானுங்க அந்த மாதிரி ஆளுங்க. அந்த மாதிரி கேடுகட்ட தீய சக்தி ஜெயலலிதா சொன்ன மாதிரி. அப்போது இப்போ என்ன செய்கிறான்னா அரண்டு போயிட்டான் திமுக. இப்போ அவனுக்கு யார் யாரை மாற்றுறது என்ன வேலை செய்யாதவங்க ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது இவர் தொடர்ந்து ரெண்டு பேர் வர்றாங்க அப்படிங்கும்போது நில குலைஞ்சு கிடக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷனுக்கு லண்டன் போயிட்டு வந்து உதயநிதி பேசுகிறதே இல்லை பேச்சு. ஏன்னா அந்த சனாதனத்தை பற்றி பேசி அது சுப்ரீம் கோர்ட்டில் கன்சல்டேட் பண்ணி வச்சுட்ருக்காங்க. எப்போ வேணாலும் சொல்ல முடியாது. அது கரெக்டாக அடிச்சதுன்னா ஏழு வருஷம் நிற்க முடியும், வரவே முடியாது களத்துக்கு உதயநிதி. அதனால் இப்போது வாயடைச்சிருக்கா அப்படி. இப்போ இவங்க வேணுன்னா இப்போ இந்த பழைய பத்திரிகையாளர் சொன்ன மாதிரி அகில உலக முருக மாநாடு கூடி போடுவோம். ஏன்னா இருபத்தொன்னில் தேர்தல் நடக்கும்போது வேல் கையில் பிடிக்கலையா ஸ்டாலின்? எலெக்ஷன் டைமில் இந்துக்கள், எலெக்ஷன் இல்லாத டைமில் மற்ற மதத்திட்ட போய் மதத்தினர் இடத்துல போய் இந்து கேலி கிண்டல் பேசுகிறது. என்ன பண்ணியிருக்கானுங்க, இந்து ஜாதி ரீதியாக பிரித்து வச்சுருந்துருக்காங்க. அது அண்ணாமலை வந்தப்பறம் அது இந்துக்களை கன்சல்டேட் பண்ணிட்டார். இதனால் ஜீரணிக்க முடியல. ஸோ ஒரு பக்கம் ஏடிஎம்கே முடிஞ்சுது, அந்த ராமர் கோயில் வந்துட்டு போனார். இவங்களுக்கு என்ன பயனா, இப்போ விவேகானந்தருக்கு வர உட்காந்து போயிட்டு உட்காந்துட்டாருன்னா அவர் தான் சொல்லிட்டார் வேறைய முடிச்சு போடுவேன்னு. எலெக்ஷன் எலெக்ஷன் வந்து உட்காந்துட்டாரு, திமுக முடிச்சிடுவார். ஸோ முன்னாடி ஏடிஎம்கே பின்னாடி ஏடிஎம்கே முடிஞ்சது கதை. இது மட்டும் இல்லை, ராகுலும் சோனியாவும் பெயிலில் இருக்காங்க. அதுபோக மம்தா, கெஜ்ரிவால் இப்போ ரெண்டாந்தேதி உள்ளே போக போகிறார். இந்த மாதிரி ஆடி ஆண்டிகளாம் கூடி மாட்டை கட்டின அந்த கிச்சடி கூட்டணி, இந்தி கூட்டணி, கிச்சடி தான் சொல்லுவார். இதெல்லாம் கனவு கண்டுட்டுருக்கான் நம்ம வந்துடுவோன்ட்டு. என்ன இப்போவே பார்த்தீங்கன்னா அதிமுக ஓட்டெல்லாமும் பாஜக வந்திருக்கும். அதாவது இந்துத்துவம் அவன் ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது பாஜக ஓட்டெலாம் ஏடிஎம்கே போச்சு. இப்போது அதை மீறி ஓட்டுக்கள் இப்போது அண்ணாமலை வந்தப்பறம் பாஜக ப்ளஸ் ஏடிஎம்கே இந்துத்துவ ஓட்டு வர்றது மட்டும் இல்லை, திமுகலேருந்து எங்கே. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்துடுவாங்கன்ட்டு மூணு விஷயம் நடக்குது பாருங்க. செல்வ பிறந்தவங்க நாங்கள் இனிமேலாக தனியாக போகணும், உங்கள்கிட்ட அஞ்சு பத்து சீட்டு வாங்க முடியாதுன்னு ஒரு பேச்சு வருது. எச்சா வாங்கிட்டு நான் கட்சியை கலாச்சாரம் அப்படி சீமானு ஏன் பூரா அலறான்? இங்கே வர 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 ஸ்டாலின் அலறான் அப்படி ஏன்? பாஜக உள்ளே வந்தாச்சு, அது எங்கேயோ பர்சன்டேஜ் போயிடுச்சுன்னா ரிசல்ட் வந்தப்புறம் சீட்டு நாற்பதெல்லாம் வராது, ஸ்டாலின் கனவெல்லாம் நடக்காது. அது மாறிடுச்சுன்னா கடைசியில் இப்போவே பாருங்கள், ஒரு எம்பி வேறு, முன்னாள் எம்பி வேறு பாஜக வரதா இருக்காங்க. அவர் எத்தனை பேரை கூட்டு வர போகிறான்னு தெரில. அதுபோக திமுகவில் ரெண்டு மூணு எக்ஸ் ஏக்நாத் ஷிண்டே இருக்காங்க.
ஆச்சுங்களா? அதனால் ஒருவேளை ஏடிஎம்கே சில சீட் எடுத்து டிஎம் பிஜேபி நல்லதாக எடுத்து ஒரு இருபது சீட்டுக்கு உள்ளார டிஎம்கே கண்டைன் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. அவன் நிற்கிறது இருபத்தி மூணு, பத்து சீட்டு தான் வருது திமுகவுக்கு அப்படின்னா பத்து பன்னெண்டு சீட்டுன்னு வச்சுங்க. அதுக்கு மேலே வருதுனாலும் ஏற்கனவே அங்கேருந்து வர போகிறானுங்க. அதனால் ரொம்ப கலகலத்து போக போகுது. அந்த நாற்பதெல்லாம் அப்படி ஒரே ஐடியா ஒரு சேரெல்லாம் வராது வராது யாருக்கும் இந்த குறிப்பாக டி திமுக. ஏன்னா என்ன பண்ணியிருக்கான் வா அப்படி வர்றதுக்கு என்ன பண்ணியிருக்கானுங்க? ஒன்றும் இல்லைல்ல. அதே இல்லாமல் ரெண்டு தடவை இங்கே போடலை பதினாலு பத்தொம்போது. இப்போ மோடி தான் வராது தெரிஞ்சாச்சுன்னு அவங்க ஜிகர் கட்சிக்கு போகணுன்னு அண்ணாமலை பாத யாத்திரை பண்ணியிருக்காரு, வைப்ரண்ட்டாக பண்ணியிருக்காரு, எல்லாம் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு யார் யார் என்னன்றதை கடந்த ஏழு எட்டு மாதமாக பல பேட்டிகள் பல. அதனால் எப்படி ஆகுது பார்ப்போம் பார்ப்போம் ஒரு நாலு நாள். ஸோ ஆக மொத்தம் மோடி அமித்ஷா வருகை இந்துத்துவாவுடைய இதை கையில் எடுத்து இந்துக்களை ஒருங்கிணைக்கும் போது இந்த திராவிடங்கள் காணாமல் போகும். அதோடைய செயல்பாடுனாலையும் காணாமல் போக போகுது ஊழல்னால. ஸோ பார்ப்போம். நன்றி.